காலை ஒன்பது மணிக்கு வெயில் அனலாய் தகித்தது. முகுந்தன் துண்டால் முகத்தையும் வழுக்கை தலையையும் துடைத்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆட்டோவில் அமர்ந்தபடி கோவில் கோபுரம் தெரிகிறதா என்று அவர் மனைவி வைதேகி பார்த்து கொண்டே வந்தார். மருமகள் பாமா மூன்று வயது பேரனை அணைத்து கொண்டு அடக்கமாக அமர்ந்து கொண்டிருந்தார். ஆட்டோ முக்கி முனகி அந்த சிறு குன்றில் ஒரு வழியாக ஏறி நின்றது. உச்சியிலிருந்த கோவில் அருகில் செல்ல முடியாதபடி ஏகப்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. ஊர் ஓரத்தில் இருந்த அந்த கோவிலின் கும்பாபிஷேகத்தை காண கூட்டம் குழுமியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இறங்கி பணத்தை கொடுத்தார் முகுந்தன். அந்த சின்ன ஊரிலும் இருந்த அத்தனை கார்கள் மத்தியில் ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கியது சங்கடமாக தான் இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தார். அறிமுகமில்லாதவர்கள் எவரும் பார்த்த மாதிரி தெரியவில்லை. தகிப்பிலிருந்து தப்பிக்க சின்ன மண்டபத்தில் சிலரும் மரங்கள் அடியில் சிலரும் அமர்ந்திருந்தார்கள். கலச பூஜை பக்கம் ஒரு கூட்டம். நல்ல வேளையாக ஒரு பந்தலும் போடப்பட்டிருந்தது. ஆண்கள் நிறைந்த பந்தல் பக்கம் முகுந்தன் ஒதுங்கினார். மனைவியும் மருமகளும் பெண்கள் கூட்டம் நோக்கிச் சென்றார்கள். பந்தலில் திடீரென அறிமுகமான முகங்களும் தெரிந்தன. சுந்தரேசனும் குருமூர்த்தியும் தங்களிடையே பேசிக்கொண்டே அவரை பார்த்து கையை காண்பித்தார்கள். பால்ய நண்பர்கள், ஒரே அலுவலகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றாக ஓய்வும் பெற்றவர்கள். ஆனால் அப்போதைய நெருக்கம் இல்லாதது போல முகுந்தனுக்கு மட்டும் ஒரு சங்கடம், ஒரு இடைவெளி அவர் மனதிலேயே முளைத்திருந்தது. பெரியவன் கலிபோர்னியா வேலையை விட்டுட்டு சிக்காகோ போயிட்டான். ரொம்ப சௌகரியமா இருக்குன்னு ஃபோன் பண்ணனான். மருமகளுக்கும் அங்கேயே வேலை கிடைச்சிருச்சான். காரும் மாத்திட்டேன்னு சொன்னான் என்று குருமூர்த்தியிடம் தொடர்ந்து கொண்டிருந்தார் சுந்தரேசன். சின்னவன் இன்னும் மிட்சுபிஷியில தான் இருக்கான். ஜப்பானை விட்டு அவனுக்கும் அமெரிக்கா போக தான் ஆசை என்ற சுந்தரேசன் கொஞ்சம் சப்தமாக பேசுவது போல முகுந்தனுக்கு தோன்றியது. இரு கைகளையும் ஊன்றிக்கொண்டு நாற்காலி விளிம்பில்தான் அமர்ந்து கொண்டிருந்தார். செவி அவர்கள் பக்கம் திரும்பியிருக்க பார்வையை எங்கெங்கோ படர விட்டு கொண்டிருந்தார். இந்த வருஷம் கனடாவிலையும் நல்ல குளிர்னு என் பையன் விவேக் சொன்னான். அதனால தான் நாங்கள் போகலை என்று அவர் மகன் பற்றி பெருமையுடன் விவரித்து கொண்டிருந்தார் குருமூர்த்தி.
பொண்ணு மாப்பிள்ளை சௌக்கியமா? அக்கறையுடன் குருமூர்த்தியை விசாரித்தார் சுந்தரேசன். ம், இன்னும் ஹாங்காங் பேங்க்ல தான் மாப்பிள்ளை வேலை செய்யறார். துபாயை விட்டுட்டு தான் வர மனசில்லை. இருவரும் மௌனமாக முகுந்தனை பார்த்தார்கள். வெள்ளிக்கிழமை பத்தரை மணி. ராகு காலம் வர்றதுக்கு முன்னாலேயே அபிஷேகம் ஆயிடும் இல்லையா? புதுப்பிக்கிற வேலையெல்லாம் எப்படி செஞ்சு முடிச்சிருக்காங்கன்னு ஒரு நட பார்த்துட்டு வர்றேன். எழுந்தார் முகுந்தன். அங்கிருந்து கொஞ்சம் நகர்ந்ததால் பரவாயில்லை என்று தோன்றியது அவருக்கு. தாழ்வு மனப்பான்மை அவரை சித்திரவதை செய்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மண்டபத்தின் ஓரத்தில் மருமகள் பாமா அல்லாடி கொண்டிருந்தாள். தான் ஒரு நடை சுற்றி வந்த பின்பு அவர் மனைவி வைதேகி பேரனை கையில் வாங்கி கொண்டு மருமகள் பாமாவையும் போய்விட்டு வர சொன்ன அழகு அன்று அவர் மனதை கவரவில்லை. பக்கத்தில் சுந்தரேசன் மனைவி மாதிரி இருந்தது. பாட்டி பாட்டி என்று சொல்லிக்கொண்டே அவர் பேரன் சுந்தரேசன் மனைவி மடியிலும் தாவி கொண்டிருந்தான். அத்தோடு நிற்காமல் உரிமையுடன் அவர் கூந்தலையும் பிடித்து இழுக்க முற்பட்டான். ஜரிகையுடன் பளபளத்து கொண்டிருந்த சுந்தரேசன் மனைவியின் பட்டுப்புடவை கசங்கி கொண்டிருந்தது. பேரனை எடுத்துக்கொள்ள விரைந்தார் முகுந்தன். அந்த மாதிரியெல்லாம் விஷமம் செய்யக்கூடாது. அதற்குள் வைதேகியும் தன் பங்கிற்கு பேரனை செல்லமாக அதட்டி இழுத்து கொள்ள முற்பட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பரவாயில்ல, இருக்கட்டும், குழந்தைங்க செய்யற சேட்டையை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் என்ற சுந்தரேசன் மனைவி குழந்தையை அள்ளி கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் அமெரிக்கா போயிருந்தப்ப என்னோட பேர குழந்தைங்க என்ன மதர் இன்லான்னு கூப்பிட்டாங்க. இந்த குழந்தையாவது ஆசையா பாட்டின்னு கூப்பிடுறானே. சுந்தரேசன் மனைவியின் குரல் கம்மியது போல தோன்றியது. நீங்க அப்புறம் பேர பிள்ளைங்களை பார்க்க போகலையா? கொஞ்சம் வளர்ந்தா உறவு முறை புரியாமலா போயிடும். ஆறுதலாக பேச முயன்று கொண்டிருந்தாள் வைதேகி. விரைந்து வந்த முகுந்தன் தள்ளி நின்று கொண்டார். வீட்டுக்காரருக்கு நெஞ்சு வலி வந்தப்ப அங்க போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம்னு தான் பார்த்தோம். இந்தியாவிலேயே வசதிகள் அதிகம்னு பசங்க சொல்லிட்டாங்க. டாலர் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ என்னவோ என்று சொன்னாள். சுந்தரேசன் மனைவியின் குரலில் விரக்தி தென்பட்டது. கேட்டும் கேட்காதது போல மீண்டும் சென்று பந்தலில் அமர்ந்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் முகுந்தன்.
பத்தரை நெருங்க நெருங்க கூட்டம் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு கையில் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் முகுந்தனின் பையன் கோபால் பந்தலை நோக்கி வருவது தெரிந்தது அவருக்கு. முகுந்தன் புருவத்தை நெறித்தார். எனக்கு பத்தரை மணிக்கு பேங்க்ல இருக்கணும் அப்பா, கஸ்டமர்கள் வர ஆரம்பிச்சிடுவாங்க, நீங்க போயிட்டு வாங்க என்று சொல்லியபடி அவர்களை அனுப்பியவன் வந்தது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நட வந்து பார்த்துட்டு போயிடுன்னு அவர் தாயார் சொன்னது ஒரு வேளை நினைவில் இருந்திருக்கலாம். எப்போதுமே எளிமையாக இருப்பவன் இன்று மிகவும் சாதாரணமாக இருப்பது போல முகுந்தனுக்கு தோன்றியது. தள்ளி உட்கார்ந்து கொண்டு கோபால் அமர்வதற்கும் வழி செய்தவர் சுந்தரேசனையும் குருமூர்த்தியையும் பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தார். குருமூர்த்தியையும் சுந்தரேசனையும் பார்த்து கண்காலிலே கண்களாலேயே வந்தனம் தெரிவித்த கோபால், அப்பா நான் இங்க உட்கார வரல, இந்த பைய உங்களிடம் தர வந்தேன் என்று சொல்லியபடி முகுந்தன் கையில் அந்த பிளாஸ்டிக் பையை திணித்தான் கோபால். குழந்தைக்குரிய பால் பாட்டில் மருமகள் மறந்து வைத்துவிட்டு வந்தாளா என்ற குழப்பத்துடன் பையை திறந்தார். மினரல் வாட்டர் பாட்டில்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள், இரண்டு ஆரஞ்சு பழங்கள் என கண்களில் தென்பட்டன. வெயில் அதிகமாக இருந்ததுப்பா, இங்க சாப்பாட்டுக்கும் நேரமாகிவிடும். ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற இந்த கோவில் பக்கம் என்ன கிடைக்கும்னு தெரியல, அதனால தான் இதை கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன். உங்களோட எப்படியும் இரண்டு மூணு பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்கன்னு தெரியும், அதனால் கொஞ்சம் தாராளமாக வாங்கி வந்திருக்கேன். இரண்டு குடையும் வச்சிருக்கேன். உச்சி வெயிலில் ஆட்டோ பிடிக்க கீழே போக வேண்டி இருக்கும், பார்த்துக்குங்க. கோபால் கிளம்ப முற்பட்டான். கலச அபிஷேகம் எப்படியும் சீக்கிரம் ஆகிவிடும், பார்த்துட்டு கிளம்ப என்று முகுந்தனுக்கு களிப்பில் பையனை உரிமையுடன் வற்புறுத்த உற்சாகம் பிறந்தது. கீழே இறங்கி போகும்போது அடிவாரத்திலிருந்தே பார்க்குறேன்ப்பா, ஆஃபீஸுக்கு லேட்டாக போக கூடாது. கோபால் விறுவிறுவென ஸ்கூட்டரை நோக்கி நடந்தான். இப்போது குருமூர்த்தியும் சுந்தரேசனும் கலச பூஜை காண சற்று முன்பாகவே எழுந்து கொண்டிருந்தார்கள். சற்று நேரத்தில் எழுந்து அவர்களுடன் சேர்ந்து கொண்ட முகுந்தனின் பார்வை மட்டும் கோபால் பக்கமே நிலைத்திருந்தது. ஸ்கூட்டரை எடுக்கும் முன்பு கோபால் பார்வையும் முகுந்தன் பக்கம் திரும்பியது. கலசத்தை பார், கலசத்தை பார் என முகுந்தன் ஜாடை காட்டினார்.
தலையை ஆட்டிய அவனும் பிஸ்கட் பழங்களை சாப்பிட்டு தண்ணீர் குடிக்க அவருக்கு சைகை காட்டினான். கும்பாபிஷேகம் முடிந்த கையோடு உயரத்திலிருந்து குருக்கள் தெளித்த நீரை விட கோபால் சைகைகள் அவருக்கு அதிகம் குளிர்ச்சியை தந்து கொண்டிருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். பெருமிதத்தில் மீண்டும் அவரிடம் புல்லரிப்பு. பந்தலில் அவர்கள் மறுபடியும் சென்று அமர்ந்தபோது நாற்காலியில் நன்றாக தள்ளி உட்கார்ந்தார் முகுந்தன். சுந்தரேசனிடமும் குருமூர்த்தியிடமும் திடீரென ஒரு மௌனம் குடிகொண்டிருந்தது. முகுந்தன் தொண்டையை கனைத்து கொண்டார். சுந்தரேசனிடமும் குருமூர்த்தியிடமும் இப்போது ஏனோ பேச வேண்டும் போல இருந்தது என்றார்.